பஞ்சபட்சியை வச்சு பலன் சொல்கிறது நீங்கள் தான். அந்த பஞ்சபட்சி ஓரையை பிடிங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்னு பட்டுன்னு அடிக்கிறது நீங்கள் தான். அது என்ன சாமி பஞ்சபட்சி பலன்கிறது என்ன?
பணம் செய்யும் நோக்கில் ஒரு விஷயத்தை மக்களுக்கு சொல்ல மாட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, ஜோதிடம்ங்கிறது ஒரு அபூர்வமான ஒரு கலை. ஒரு மனிதன் தன்னை அறிந்து ஒரு உண்மையை சொல்வது அப்படிங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 4 வருடங்கள் எனக்கு கொடுக்காத பணம் வாங்கணும்னு முடிவு பண்ணி அரசு வேலையில் கேட்குறேன், அரசு வேலையில் கிடைத்து விட்டது. இதுவரைக்கும் உலகத்தில் யாருமே பஞ்சபக்ஷியை வைத்து பலன் சொன்னதே இல்லை.
லாங் டிஸ்டன்ஸ் பிரயாணம் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டயத்தில் பஞ்சபட்சி எந்த பஞ்சபட்சியை பார்த்து நம்ம கிளம்பணும்.
இந்த அதிகாலை விபத்து சந்தித்த அனைத்து அன்பர்களுமே சோதனைக்காகவே சொல்கிறேன், அந்த டேட்டை குறித்து அந்த நேரத்தில் போய் உங்கள் பக்ஷியை பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பறவை தொழில் வேலையிலேயோ அல்லது சாவு வேலையிலேயோ இருந்திருக்கும். என் குருநாதர் சொல்லியிருக்கார், ஒருத்தனாவது நீ சொன்ன ஜோசியம் பொய்ன்னு சொல்லிட்டா போய் செத்துருன்றுவார். பொண்டாட்டிகிட்ட சொல்ல மாட்டாங்க, நண்பர்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க, பெற்ற தாய்கிட்ட சொல்லாத விஷயத்தை கூட இறைவனிடம் போய் சொல்கிறோம். ஒரு விஷயத்தை நான் உணராமல், ஒரு விஷயத்தை நான் செய்து பார்க்காமல், ஒரு விஷயம் எனக்கு பலனளிக்காமல் அதை நான் மக்களுக்கு சொல்லவே மாட்டேன்.
சுகமே சொல்க சாமி.
சுகமே சொல்லுங்க சாமி, எல்லாம் மகிழ்ச்சியாக போட்டோம்.
அதாவது ராசி பலன் பார்த்துருக்கோம், தின ராசி பலன் பார்த்துருக்கோம், வார ராசி பலன் பார்த்துருக்கோம், மாத ராசி பலன் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ராசி பலன்கள் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் பஞ்சபட்சியை வச்சு பலன் சொல்கிறது நீங்கள் தான். அந்த பஞ்சபட்சி ஓரையை பிடிங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்னு பட்டுன்னு அடிக்கிறது நீங்கள் தான். அது என்ன சாமி பஞ்சபட்சி பலன்கிறது என்னது?
அதான் சாமி, பக்ஷி தெரிந்தவனை பகைத்து கொள்ளாதே.
ஆமாம்
இதை வந்து ஜோட உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்.
இதில் வந்து சாமி, பஞ்சபக்ஷிங்கிறது இன்றைய நேற்றைய கலை அல்ல. இதை வந்து காகபுஜகண்டர் நமக்காக அருளிய ஒரு கலை. இந்த பஞ்சபக்ஷியை சாமி ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கோம். இப்போது ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் வந்து இன்று வந்து வீடு வாங்குவீர்கள், இன்று வந்து இடம் விற்றுவிடும்.
ம் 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 இன்று பணம் வரும், வெளியூர் பயணம் இருக்கும்,
இப்போ எனக்கு இன்று பணம் வரும், வெளியூர் பயணம் இருக்கும், இப்போது அலைச்சல் அதிகம்.
அலைச்சல் அதிகம்,
இதை தானே சாமி காமனாக சொல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேறு என்ன சொல்லிடுவீங்க புதுசாக ராசி பலன் சொல்லும்போது?
இல்லை, ஆமாம்.
இப்போ ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கி வந்து நீங்கள் இடம் வாங்கிடுவீங்க.
ம்
இது வரைக்கும் நான் இது வரைக்கும் 1000 முறை கேட்டிருப்பேன், நான் இடமே வாங்கலை சாமி.
ம் ம்
இடம் விற்று விடுவீர்கள், என்கிட்ட இருந்தால் தானே சாமி நான் விற்பேன்.
ம்
அப்போ என்னென்னா, நான் எனக்காக சொல்ல, 1 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் ரிஷபராசியில் இருக்கும் பொழுது ஒரு 2 பேர்த்துக்கு அது வந்து பலிதமாக இருக்கலாம். எனக்கு இந்த பஞ்சபக்ஷியை பற்றி ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம ஏதாவது ஒன்று சொல்லணும் மக்களுக்கு, இதை எடுத்து கொண்டு போயிடணும் வெளியில் அப்படின்ட்டு.
ம்
அதுக்கு வந்து ரூட்டே தெரியாது.
ம்
இதை வந்து நம்ம எப்படி இதை கொண்டு போக போகிறோம், இதை வந்து நம்ம மக்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும். எனக்கு என்னென்னா, மக்கள் வந்து நம்ம வீடியோ பார்த்தா அவங்களுக்கு ஒரு உபயோகமாக ஒரு விஷயம் இருக்கணும் சாமி.
அதுதான் நான் பார்த்தப்பே நினச்சேன். நான் உங்கள் வீடியோ பார்க்க ஆரம்பிச்சது 9 மணிக்கு பார்க்க ஆரம்பித்தேன். இரவு 9 மணிக்கு பார்க்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 1, 1:30 வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அடுத்த நாள் தான் உங்கள்கிட்ட இந்த விஷயம் பேசுறீங்க, இந்த விஷயம் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு,
இல்லை, நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். என்ன நேற்று சாயந்தரம் தான் ஃபோன் பண்ணோம், இவர் காலையில் அந்த வீடியோவில் இந்த வீடியோலன்ட்டு.
இல்லை அது மெனக்கெடுதலாக பார்க்க வச்சது அதில் இருக்க அந்த
எப்போவுமே சாமி நான் வந்து மணி மைண்டடாக பணம் செய்யும் நோக்கில் ஒரு விஷயத்தை மக்களுக்கு சொல்ல மாட்டேன்.
ம்
ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, ஜோதிடம்ங்கிறது ஒரு அபூர்வமான ஒரு கலை. ஒரு மனிதன் தன்னை அறிந்து ஒரு உண்மையை சொல்வது அப்படிங்கிறது கடவுளிடம்தான். முதல்ல எல்லாருமே கடவுள்கிட்ட தான் போய் நம்ம என்ன தப்பு பண்ணாலும் போய் சிவபெருமானே நான் வேறு தப்பு பண்ணிட்டேன் கொஞ்சம் மன்னிச்சிருங்க அப்படின்னு அவர்கிட்ட தானே போய் கேட்குறோம்.
ம் ம்
நீங்கள் போய் பெருமாள்கிட்ட போய் இதை வேறு செஞ்சிட்டேன் நீங்கள் கொஞ்சம் மன்னிச்சிருங்க, பொண்டாட்டிக்கிட்ட சொல்ல மாட்டாங்க, நண்பர்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க, பெற்ற தாய்கிட்ட சொல்லாத விஷயத்தை கூட இறைவனிடம் போய் சொல்கிறோம்.
ம்
அதன் பிறகு யார்கிட்ட போய் சொல்கிறோம் அப்படின்னா மருத்துவரிடம் போய் சொல்கிறோம்.
ம்
மருத்துவரிடம் போய் எனக்கு இது இந்த அந்தரங்க விஷயத்தில் ஒரு வழி இருந்தாலும் கூட கணவன் மனைவிட்ட பகிர்ந்துக்க முடியாத விஷயங்களை கூட போய் மருத்துவர்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். அதன் பிறகு ஜோதிடர் வந்து பகிர்ந்துக்கிறாங்க, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நான் இப்படி பண்ணுறேன்.
ம்
அப்போது கடவுளுக்கு அடுத்தபடியாக மக்கள் நம்மை வைத்திருக்கிறார்கள்.
ம்
நாம் என்ன தகுதியுடன் இருக்க வேண்டும்? நம்ம மக்களுக்கு ஒரு விஷயம் சொன்னால் அந்த விஷயம் மக்களுக்கு அவ்வளவு சரியாக இருக்க வேண்டும். எனக்கு தெரியும் நான் வளரணும், இந்த கண்டென்ட் பெருசாகணும், இது நல்லா பீக்கில் போகணுங்கிறக்காக ஒரு விஷயத்தை பேசக்கூடாதுன்னு டே ஆஃப் ஒன்று நான் முடிவு பண்ணிட்டேன் சார்.
ம்
என்னுடைய சேனல்லையும் சரி உங்கள் சேனல்லையும் சரி நான் மக்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லியிருப்பேன், ஒரு விஷயத்தை நான் உணராமல், ஒரு விஷயத்தை நான் செய்து பார்க்காமல், ஒரு விஷயம் எனக்கு பலனளிக்காமல் அதை நான் மக்களுக்கு சொல்லவே மாட்டேன். பஞ்சபட்சி பலன்கள் நமக்கு வந்தது. நம்ம பொதுவாக வந்து எல்லா டிவிலையும் ராசி பலன் பார்க்குறோம், எல்லாருக்கும் அது ஒரு பழக்கம் இருக்குது. நிறைய பேர் நிறைய பேர்த்துக்கு ஃபேவராக இருக்காங்க. அதில் வந்து இன்றைக்கி வந்து இப்படி வந்து வெளியூர் பயணம் இருக்கும், இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருங்க, இன்றைக்கி கொஞ்சம் பார்த்துருங்க, இந்த உடை அணிங்க, இந்த நிறம் உங்களுக்கு, இந்த திசை உங்களுக்கு.
இந்த உடை அணிஞ்சுக்கோங்க,
சாமி இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம மனசுலேயே நிற்கிறது இல்லை, நம்ம கடந்து போயிடுறோம். இப்போது ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்.
ம்
இந்த 24 மணி நேரத்தில் எனக்கான நேரம் எதுன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம்
இப்போ உள்ளே போய் காலண்டரில் போய் பார்க்குறோம், நல்ல நேரம்னு ஒன்று போட்டிருக்கான், யமகண்டம்னு போட்டிருக்கான், குளிகை நேரம்னு போட்டிருக்கான். சரி, இது எல்லாத்துக்கும் காமன், எல்லாத்துக்கும் இது காமனாக பொதுவான நேரம்.
ம்
எல்லோரும் நல்ல நேரத்துலேயே பேங்க்கு போயிட முடியுமா?
போக முடியாது,
காலைல 6:30 to 7:30 நல்ல நேரம். பேங்க் வாசலே போய் உட்காந்துக்க முடியுமா?
முடியாது.
உட்காந்துக்க முடியாது. பேங்க்கு 10 மணிக்கு தான் திறப்பான்.
ம்
இப்போ ஒரு நண்பர் உங்களை கூப்பிட்றாரு, எப்பா வந்து பணம் வாங்கிக்க அப்படின்னு கூப்பிட்றாரு.
நம்ம என்ன சொல்கிறோம், சரி ஓகே ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரோம்னு சொல்கிறோம். அந்த டயத்தில் அவர் எங்கேயோ போயிடுறாரு, அந்த பணம் நமக்கு கிடைக்காம போயிடுது. இல்லை நம்ம ஒருத்தருக்கு கடன் கொடுக்குறோம், கடன் கொடுத்தா அவன் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நம்ம கடன் கொடுத்த நேரம் என்ன? அப்போ இதையெல்லாம் எப்படி கால்குலேட் பண்ணுறது? இப்போ நம்ம பொதுவாக ஜாதகம் பார்க்குறோம், அதில் வந்து நம்ம பொது பலன்களை சொல்கிறோம். இந்த காலத்திலிருந்து இந்த காலம் உங்களுக்கு இப்படி இருந்திருக்கும், இது முடக்கம், இது வைநாசிகம், இது வந்து இருட்டு, இதெல்லாம் என் பேட்டர்னில் எடுத்துடுறோம். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம், ரொம்ப அற்புதமாக அதை கொண்டு போயிடுறோம். ஆனால் தினசரி நம்மக்கிட்ட சில பேர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சாமி இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் போகலான் இருக்கேன், ஏன்னா எத்தனை மணிக்கு அப்பாயின்மெண்ட் போட்டோம் அப்படிம்பாங்க. இப்போ அவங்களுக்கான நேரம் எது நான் எப்படி கணிக்கிறது? இது வந்து பஞ்சபக்ஷியில் இது இருக்குது. இதில் வந்து மொத்தம் 10 ஜாமங்கள், முதல் ஜாமத்திலிருந்து 10ஆம் ஜாமம் வரைக்கும் பிரிச்சிருக்கார். மொத்தம் வந்து 5 பறவைகள், 5 பறவையும் என்ன வேலை செய்கிறது? முதல் ஜாமம் என்ன, இரண்டாம் ஜாமம் என்ன, மூன்றாம் ஜாமம் என்ன, நான்காம் ஜாமம், இப்படி போயிட்டே இருக்கும். இந்த பறவைகள் எல்லாமே அரசுன்னு ஒரு வேலையை செய்து, அரசுக்கு அப்புறம் ஊன்னு ஒரு வேலையை செய்து, ஊனுக்கு அப்புறம் நடை வேலை செய்து, நடைக்கு அப்புறம் துயில், துயிலுக்கு அப்புறம் சாவு, மொத்தம் 5 வேலையை செய்கிறது. இதில் நம்ம பறவை அரசு வேலையை செய்யும் பொழுது நாம் ஒரு வேலையை துவங்கினால் 100% வெற்றியை கொடுக்கும். இதில் ஊன் வேலையை செய்யும் பொழுது 75% வெற்றியை கொடுக்கும், நடை வேலை செய்யும் போது 50% கொடுக்கும், துயில் வேலையை செய்யும் பொழுது 25% கொடுக்கும். சாவுன்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க, அதுக்கு வந்து 0 அப்படின்னு நம்ம கொடுத்துட்றோம். அதை வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் சாவுன்னு சொல்லாமல் இந்த நேரம் சிறப்பாக இல்லை அப்படின்னு நம்ம கடந்து போயிடுவோம். இப்போது இதை வச்சு முதல்ல நான் ஒரு விஷயம் டெஸ்ட் பண்ணுறேன், இது நடக்குமா நடக்காதா? ஏன்னா பஞ்சாங்கத்தில் இது இருக்குது. பஞ்சாங்கத்தில் இருக்கிற விஷயத்தை நான் சோதனை பண்ணால் தானே உங்களுக்கு சொல்ல முடியும்.
ஆமாம்.
சார் இதை பண்ணுங்க சார் நடக்கும் அப்படின்னு நான் சொல்லணும்.
ம்.
நீங்கள் திரும்ப கூப்பிட்டு சாமி நான் பண்ணேன், என்ன சாமி நடக்கலை அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது. அப்போ இதை ஃபஸ்ட்டு நான் ஒரு சோதனை காலமாக எடுத்துக்கிறேன். முதல்ல என்னுடைய பக்ஷிக்கு எடுத்து, என்னுடைய பக்ஷி வல்லூர், வல்லூர் பக்ஷிக்கு எடுத்து நான் வந்து பார்க்குறேன். டெய்லியும் இதை யோசனை பண்ணுறோம். இதை வந்து நான் சோதனை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு காலையில் அரசு வேலையில் நான் கூப்பிட்டு கேட்குறேன். மாலை நேரம் அரசு வேலையில் 4:30 மணிக்கு எனக்கு அப்போ அரசு வேலை வருகிறது. அரசு வேலையில் கொண்டு வந்து 1 லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டு போகிறார். ஒரு நாள் 2 நாள் இல்லை, 4 வருடங்கள் எனக்கு கொடுக்காத பணம். நானும் இடையில 2-3 முறை கேட்டேன், அவர் அப்புறம் அப்புறம்னாரு. அப்புறமேல நான் அதை கேட்கல. வாங்கணும்னு முடிவு பண்ணி அரசு வேலையில் கேட்குறேன், அரசு வேலையில் கிடைத்து விட்டது. இந்த மாதிரி ஒரு 4 சோதனைகள் செய்து பார்க்கிறேன். இந்த நாளும் சரியாக வேலை செய்கிறது. அப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம், இதை வந்து இந்த ஃபார்மெட் போடுறோம். இதுவரைக்கும் உலகத்தில் யாருமே பஞ்சபக்ஷியை வைத்து பலன் சொன்னதே இல்லை.
நிச்சயமா, நிச்சயமா.
முதல் முறையாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எது பறவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவை இந்த நேரத்தில் என்ன வேலை செய்கிறது, அப்போ நீங்கள் எந்த நேரத்தில் தூங்கலாம், எந்த நேரத்தில் தூங்கக்கூடாது, எந்த நேரத்தில் தவிர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம்.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு 10 to 2 மணி நேரம் 24 நிமிடம் ஒரு ஜாமம் அப்படிங்கிறது. இந்த 2.5 மணி நேரம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த நேரத்தில் அரசு வேலை செய்யும்போது நீங்கள் பேங்க்கு போகலாம், முக்கியமானவர்களை போய் பார்க்கலாம், பணம் கேட்கலாம். கடனே கேட்குறீங்க, உங்கள் அரசு வேலையில் கேளுங்க, அப்போ பணம் வந்துடும். கொடுத்த பணத்தை கேட்குறீங்க, அரசு வேலையில் கேளுங்கள். ஒரு முக்கியமான நபரை போய் சந்திக்கிறீங்க, ஒரு ப்ரொடியூசர்கிட்ட காசு சொல்ல போகிறீங்க, ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை துவங்க போகிறீங்க, ஒரு வண்டி வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குறீங்க, பொண்ணு பார்க்க போகிறீங்க, மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்க, மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறீங்க, பொண்ணு வீடு பார்க்க போகிறீங்க. எந்த சரியான வேலையை நீங்கள் புதிதாக துவங்குவதாக இருந்தாலும் அரசு ஊன் வேலையில் துவங்கும் பொழுது நல்ல வெற்றியை கொடுத்துருது. இப்போது நம்ம தொடர்ந்து பஞ்சபட்சி பலன்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம், மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அது ஒரு விண்ணப்பமாக வச்சுக்கிறேன்.
நல்ல
அந்த பஞ்சபட்சி பலன்களை எங்களுக்கு கொடுங்க, எங்கள் நேரில் அதை பார்க்கட்டும்.
ஆமாம், உங்களுக்கும் வந்து கொடுத்து நம்ம நேயர்களை எல்லாரும் நான் பார்க்கட்டும், பார்த்து அந்த நேரத்தை வந்து அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டோம்.
பார்க்கட்டும்.
பயன்படுத்தும் பொழுது என்னென்னா, இது வந்து சித்தர்கள் நமக்காக கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதை வந்து ஒவ்வொரு நாளைக்கும் சூரியோதயத்துக்கு தகுந்த மாதிரி இந்த டைமிங் வந்து மாறிடும். இதில் வந்து படுபட்சி அப்படின்னு ஒரு நாள் ஒன்று வரும். இந்த படுபட்சி நாட்களில் மட்டும் அன்றாட வேலையை செய்யுங்கள், நீங்கள் வந்து முக்கியமான வேலை இருந்தால் தவிர்த்து விடுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். இது தேய்பிறைக்கு தனியாக, வளர்பிறைக்கு தனியாக படுபட்சிகள் எல்லாம் மாறும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் 10 ஜாமத்துக்கும் சொல்லிடுவோம். முதல் ஜாமம் ஆரம்பித்து சூரியோதயத்தில் ஆரம்பித்து 10வது ஜாமம் வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கிறது, அப்போ எந்த ஜாமத்தில் நீங்கள் யாரை போய் பார்க்கணும். இப்போ ஒரு மருத்துவமனைக்கு போகிறீங்க, மருத்துவமனைக்கு போய் நீங்கள் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குறீங்கன்னா உங்கள் பறவை அரசு ஊனில் இருக்கும்போது அப்பாயின்மெண்ட் வாங்குங்க. டாக்டர் பார்ப்பார், டக்குன்னு அவருக்கு பிடிபடாத விஷயம் பிடிபடும், ஓகே, டக்குன்னு உங்கள் மருத்துவம் முடிஞ்சு போயிடும்.
இல்லை, சின்ன சந்தேகம் வருது, தப்பாக நினச்சிக்காதீங்க சாமி. பேஷண்ட்டோட அந்த பஞ்சபட்சி நேரத்தை பார்க்கணுமா, இல்லை கூட்டு போகிறவரோட பஞ்சபட்சி நேரத்தை பார்க்கணுமா?
பேஷண்ட்டோட பஞ்சபட்சி நேரத்தை பார்க்கணும்.
ஆ ரைட்.
பேஷண்ட்டோட நேரம் தான் அது. ஏன்னா இப்போ நான் உங்கள் முன்னாடி உட்கார்றேன், இப்போ நீங்களும் நானும் பேசுகிறோம், அப்போ என்ன கேட்கணும்னு உங்களுக்கு தோணுது இல்லையா? அப்போ இப்போ உங்கள் பறவை அரசு வேலை செய்தால்தான் நீங்கள் என்கிட்ட என்ன கேட்கணும் அப்படிங்கிறது தோணும். இப்போ நான் உள்ளே வந்திருக்கேன் பார்த்தீங்களா, நம்ம எல்லா நாளும் இப்படி உட்காந்து பேசுகிறதில்ல. நம்ம பக்ஷி நல்ல வேலை செய்யும் பொழுது தான் நாம் போய் ஒரு விஷயத்தை தோங்குவோம். என்றைக்குமே ஒருத்தரை பார்த்துருக்கவே மாட்டோம், ஒருத்தர் ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிட்டு இருப்போம், திடீர்னு பார்த்தா அவர் எதிரில் வருவார், நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதுதான் கும்பிட போனதையும் குறுக்க வந்த மாதிரி அப்படின்னு நினைப்போம். அந்த நேரத்தில் எடுத்து பாருங்கள், உங்களுடைய பட்சி அங்கே அரசு ஊன் வேலையை செய்து கொண்டிருக்கும். அதே மாதிரி நான் ஒரு முக்கியமான வேலைக்கு போகிறேன், ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகிறேன், ஒரு பஞ்சாயத்துக்கு போகிறேன், இல்லை ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன், என்னுடைய பறவை துயிலிலேயோ சாவு வேலையிலே இருக்குமோ நான் போனேன்னு வச்சுங்களேன், என்னை பார்த்து சம்மந்தம் இல்லாமல் அவங்க டென்ஷன் ஆவாங்க.
பிரச்சனை சாதாரண பிரச்சனையாக இருக்கும், அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெருசாகிடும்.
ம்.
அது ஏன்னே தெரியாது. ஏன்னா நம்ம பறவை சரியில்லாத வேலையை செய்யும் பொழுது நம்ம அங்கே போயிருக்கோம். அப்போ நம்மளுடைய பறவை சரியில்லாத வேலையை செய்யும் பொழுது அன்றாட வேலைகளை மட்டும் கவனிக்கலாம். என்னுடைய ரொட்டீன் ஒர்க் என்னவோ அதை நான் பார்த்துட்ருக்கேன், அவ்வளோதான். அரசு வேலை எதுக்கு அப்படின்னா, புதுசாக நான் ஒன்று வாங்க போகிறேன், புதுசாக ஒன்று பார்க்க போகிறேன், புதுசாக ஒருத்தர்கிட்ட பேச போகிறேன். இப்போ வந்து இரவு நேரங்கள்லாம் பஞ்ச வச்சு போட்டிருப்போம்.
ம்.
அதில் சில பேர் கேட்பாங்க, என்னங்க நைட்டு 1 மணிக்கு அரசு வேலைன்னு போட்டிருக்கீங்க, இப்போ உங்களுக்கு இங்கே 1 மணினா அமெரிக்காவில்
ம். ஆமாம், பகல் தானே.
பகல் தானே.
ம்.
நீங்கள் ஃபாரின் கால் பேசுகிறதுனாவோ ஃபாரின் டீல்ஸ் பேசுகிறதுனாலோ அந்த மாதிரி பண்ணுங்கள்.
ம்.
இப்போ ஒரு 8 மணிக்கு வந்து உங்களுக்கு நேரம் வந்து சரியாக இல்லைன்னு வச்சுக்குவோம்.
ம். ம்.
8:24லேருந்து 10:30 மணி வரைக்கும் உங்கள் பஞ்சபட்சி இப்போ வந்து சாவு வேலையிலே இருக்குது அப்படின்னா, கிளம்பும் பொழுது 8:30 மணிக்கு முன்னாடி கிளம்பிடுங்களேன்.
ம்.
அப்போ தான் வந்து என்ன நடக்குன்னா, நம்ம வந்து 8:30 மணிக்கு மேலே வீட்டிலேருந்து கிளம்புவோம். ரோட்டில் போகிறவங்கிறவங்களாம் நம்மளை டென்ஷன் பண்ணுவாங்க.
ம்.
சில நேரத்தில் பார்த்துருக்கீங்களா, சம்பந்தமே இல்லாதவங்க டென்ஷன் பண்ணிட்டு போவாங்க.
ம்.
அப்போல்லாம் என்னென்னா, நம்மளுடைய பக்ஷி அங்கு சரியில்லாத வேலையை செய்கிறது, நாம் அங்கு பாதிக்கப்படுகிறோம்.
ம்.
டக்குன்னு ஒரு ஆட்டோ சேர மாதிரி அடிக்கும், டக்குன்னு ஒரு கார்கார் வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு போவார். சிக்னல் பிரச்சனைகள், இதெல்லாம் மைண்ட் ப்ரெஷர்.
சம்மந்தமே இல்லாமல் டிராஃபிக்கிட்ட மாட்டி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நிற்போம்.
10 நிமிஷம் மாட்டிக்குவோம்.
ம்.
ஆஃபீஸுக்கு போய் அங்கே போய் அந்த நாள் பூரா டென்ஷனாக போகும்.
ம்.
அப்படி இல்லாமல் பீஸ் ஆஃப் மைண்டாக கொஞ்சம் முன்னாடியே கிளம்புறதுக்கும் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்வதற்கும் தான் நம்ம இந்த வழியை சொல்கிறோம். இதுவரைக்கும் பஞ்சபட்சியில் யாரும் சொல்லவில்லை. ஏன்னா பஞ்சபட்சி அவ்வளவு எளிதாக உங்களை பயன்படுத்த அனுமதிக்காது. இது ஒரு முக்கியமான விஷயம்.
அப்படியா? ஆ.
பஞ்சபட்சி எல்லாரும் பேசிட முடியாது சாமி.
ம்.
யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள்.
இல்லை இல்லை இல்லை, பஞ்சபட்சி நீங்கள் தான் பேசியிருந்தீங்க. அதில் இன்னொரு விஷயம் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, அது கூட வேலைப்பாடுங்கிறதுக்கு பார்த்தீங்களா வரிசையாக சொல்ல வேண்டியது இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கிறப்ப வேலைப்பாடு அதிகமாக இருக்கும். அதனால ராசி பலன் சொல்கிறதுன்னு டக்கு டக்குன்னு சொல்லிடலாம், 12 ராசிகளுக்கான பலனை சொல்லிடலாம், இல்லை மாத பலன் வார பலன் சொல்கிறது வேறு. பட் பஞ்சபட்சிக்கு ஒரு நாள் நீங்கள் காலையிலேருந்து அப்பாயின்மெண்ட்ஸை பார்த்துட்டு நைட்டு உட்காந்து அடுத்த நாள் காலையில் சொல்ல வேண்டியது இருக்கும். சில நேரங்கள் அதிகாலையில் உட்காந்து சொல்ல வேண்டியது இருக்கும் அடுத்த நாள் ஷூட்டுக்கு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமே நான் நினச்சேன் ஆக்சுவலி.
ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும் சாமி பஞ்சபட்சியை பொறுத்த வரைக்கும்.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் 27 நட்சத்திரத்துக்கும் பட்சி சொல்லணும்.
ஆமாம்.
அன்றைய நாளை பற்றி நம்ம சொல்கிறோம்.
ம்.
இன்றைக்கி நாள் என்ன, இந்த நாள் என்ன, நட்சத்திரம் என்ன, திதி என்ன, நாமயோகம் என்ன, கரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு அன்னைக்கு யோகாதிபதி நட்சத்திரம் என்ன, அவயோக நட்சத்திரம் என்ன, அந்த அன்னைக்கு 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி என்ன, இது எல்லாத்தையும் நம்ம முடிக்கும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய கால்குலேஷன்.
ம். ம்.
இது ஏன் நம்ம இவ்வளோ சிரமப்படுறோம், ஏன் இதை எந்த ஜோடரும் தொடலை அப்படின்னா, பஞ்சபட்சி அவ்வளவு எளிதாக தொட விடாது ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது, இது ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப சிரமம், நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இதை சொல்லணும் அப்படிங்கிற விஷயம்.
ம். ம்.
ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு போயிடலாமே.
ம்.
ஆனால் இது அப்படி இல்லை. பர்டிகுலர் டைம் அடித்தா அடித்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
10 to இந்த டைம் இதுக்குள்ளே உங்கள் பறவை அரசு வேலை, இதை நீங்கள் செய்யுங்க.
ம்.
ஏன்னா கடவுளுக்கு நிகராக மக்கள் நம்மை நம்பி வருகிறார்கள், அவர்களுக்கு நாம் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும். அதான் விஷயமே.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
இது வரைக்கும் யாரும் பஞ்சபட்சியை தொடவே இல்லை. முதல் முறையாக நாம் தான் பஞ்சபட்சிக்கு வீடியோ போட்டிருக்கிறோம். தினசரி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
நல்லபடியாக போயிட்டுருக்கு.
நிச்சயமா.
இன்னும் இனிமேல் வந்து உங்களுடைய நேயர்களும் உங்கள் மூலியமாக நல்லா பயனடையணும். ஏன்னா அந்த புண்ணியங்களெல்லாம் உங்களை வந்து சேரும்.
நிச்சயமா நிச்சயமா சாமி. இப்போ நீங்கள் பஞ்சபட்சி நேரத்தை நீங்கள் சோதிச்சு பார்த்து வெற்றி அடைஞ்சதை சொன்னீங்க. இதே பஞ்சபட்சி நேரத்தை கிளைண்ட்டை கொடுத்துருப்பீங்க, அவங்க சோதிச்சு பார்த்து அவங்க வெற்றி கதைகளும் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க.
நிறைய கதை இருக்குது சாமி.
ம்
நிறைய பேர் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஆத்மார்த்தமாக வந்து எனக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் வந்து இதை செஞ்சேன். ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் வந்து இப்போ வந்து அரசு வேலையில் தான் வைக்கிறாங்க. டோக்கன் போடுறாங்க இல்லைங்களா முதல்ல.
ம் ம்
அப்போ வந்து நமக்கு நிறைய ரியல் எஸ்டேட் அதிபர்கள்லாம் நமக்கு கிளைண்ட்டாக இருக்காங்க. டக்குன்னு நம்ம வந்து டெய்லியும் ஒவ்வொருத்தருக்காக கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. நானும் வந்து ரொம்ப யோசிப்பேன். பஞ்சபட்சி நேரத்தை நம்ம எடுத்த பிறகு எல்லோரும் வீடியோலேயே பார்த்துக்கிறாங்க.
ம்
சாமி வந்து நாளைக்கு சொல்லிட்டார் பஞ்சபட்சியில் காலைல 11 மணி அரசு வேலை, இப்போ டோக்கனை போடு 11 மணிக்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் 11 மணிக்கு.
ம் ம்
இது வரைக்கும் நம்ம கிளைண்ட் ஒருத்தர் கிட்டத்தட்ட 75 இடங்கள் பத்திரப்பதிவு செய்திருக்கிறார். இந்த 75 இடங்களும் அரசு வேலையிலேயே செய்திருக்கிறார். அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, இதற்கு முன்பாக நான் பத்திரப்பதிவு பண்ணும் போதெல்லாம் ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கும். கடைசி நேரத்தில் போய் தப்பு போய் மாற்றிட்டு வாங்க, கடைசி நேரத்தில் அது சரியில்லை, சில நேரத்தில் ரிஜிஸ்டர் வரமாட்டார், ஏதாவது ஒன்று தடுத்துக்கிட்டே இருக்கும் சாமி.
ம்
நான் வந்து அவர் வாங்கி விற்கிறாரு, சொல்லிகிட்டே இருப்பார். இப்போ வந்து இவர் டோக்கன் போடும்போது அரசு வேலையிலே போடுவார். முதல் நாள் டோக்கன் போடும்போது அரசு வேலையில் கூப்பிட்டு டோக்கன் போடுவார்.
ம்
அடுத்த நாள் அதுவும் அரசு வேலையாகவே இருக்கும்.
ம்
75ம் தடை இல்லாமல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம் நிச்சயமா நிச்சயமா சாமி.
இதெல்லாம் மிகப்பெரிய வெற்றி.
இதில் இன்னொரு கேள்வி எனக்கு வர்றது என்னென்னா, லாங் டிஸ்டன்ஸ் பிரயாணம் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டயத்தில் பஞ்சபட்சி எந்த பஞ்சபட்சியை பார்த்து நம்ம கிளம்பணும்?
அதாவது கார் ஓட்டுவது யாரோ அவருடைய பஞ்சபக்ஷியை பார்ப்பது ரொம்ப சிறப்பு.
ம் ம்
இப்போ வந்து உங்கள் ஓட்டுநருடைய நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க.
ம் ம்
நீங்களே உங்கள் காரை ஓட்டுறீங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு காரில் 4 பேர் பயணிக்கிறோம் அப்படின்னா குடும்ப தலைவருக்கு பஞ்சபக்ஷி சிறப்பாக இருக்க வேண்டும்.
ம் ம் ம்
அவர் தான் குடும்ப தலைவர். அவர் முன்னாடி உட்காந்து பயணம் செய்வது ரொம்ப நல்ல விஷயம்.
ம்
காரை வந்து குடும்ப தலைவர் ஓட்டுறார், இல்லை குடும்ப தலைவி ஓட்டுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு இப்போ நட்சத்திரம் பார்ப்பது சிறப்பு.
ம் ம்
அவங்க நட்சத்திரத்தில் அந்த பட்சி அரசு வேலை செய்கிறதா வீட்டை விட்டு கிளம்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
இப்போ சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்களில் இந்த அதிகாலை விபத்துக்கள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க.
அதுதான் நான் கேட்க வேண்டியதாக இருந்துச்சு. ம்
அதிகாலை விபத்துக்கள் நிறைய நீங்கள் சந்திப்பீங்க.
ம்
நிறைய பறவைகள் அதிகாலையில் துயில் வேலையிலேயோ அல்லது சாவு வேலையிலேயோ இருக்கும். இது என்ன நடக்கும், இந்த துயில் வேலை வரும்போது நம்மள அறியாமல் தூங்கிடுவோம்.
ம்
டக்குன்னு அப்படியே ஒரு சொட்டை போட்டுரும்.
ம்
நீங்கள் அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா, இந்த துயில் வர்றதுக்கு முன்னாடி அரசு இருந்து தான் துயில் வரும்.
ம்
அப்போ அரசு வேலையில் நீங்கள் கிளம்பிடுறது நல்லது.
ம்
3:30 உங்களுக்கு வந்து துயில் வருது அப்படின்னா 3:20க்கு கிளம்பிடுங்களேன்.
ம்
10 நிமிஷத்துக்கு முன்னாடி கார் எடுத்துருங்க.
ம் ம்
எடுத்துட்டிங்கன்னா அரசு வேலையில் கிளம்பிட்டீங்க இல்லையா, நிம்மதியாக போய் வீடு போய் சேர்ந்துடலாம். அதான் விஷயம்.
நிச்சயமா.
இந்த அதிகாலை விபத்து சந்தித்த அனைத்து அன்பர்களுமே சோதனைக்காகவே சொல்கிறேன், அந்த டேட்டை குறித்து அந்த நேரத்தில் போய் உங்கள் பட்சியை பாருங்கள்.
ம் ம்
கண்டிப்பாக உங்கள் பறவை துயில் வேலையிலேயோ அல்லது சாவு வேலையிலேயோ இருந்திருக்கும்.
ம் நிச்சயமா.
அதான் விஷயம்.
ரொம்ப நாள் ஆச்சு இந்த சாவு வேலைங்கிறத பயன்படுத்தி.
ம்.
முதல் முறையாக பார்க்குற நேயர்களுக்கு புரியாதுங்கிறனால இந்த வார்த்தையை நான் திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறேன். நம்ம பஞ்சபட்சி ராசி பலன் வரும்போது இந்த நேரம் சிறப்பாக இல்லை அப்படின்னு கடந்துருவோம்.
ம். சரி சரி.
அதை வந்து இதில் வந்துடும், ஸ்க்ரீனில் வந்துடும், சாவுன்னு ஸ்க்ரீனில் வந்துடும்.
ம். ம்.
பட் வந்து நம்ம திரும்ப திரும்ப அதை சொல்கிறதில்ல, ஒரு நெகட்டிவ் வார்த்தையை அதை சொல்ல வேணாம்னு பார்க்குறோம்.
நிச்சயமா.
இப்போ வந்து பஞ்சபக்ஷி இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி இப்போ புதுசாக ஒன்று பண்ணியிருக்கோம்.
ம்.
என்னென்னா, இப்போ ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க.
ம். ம்.
நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு லாட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 3 நேரம் கொடுத்துட்றோம்.
ம். ம்.
3 நேரம் உங்களுக்கான டைம். உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம 3 நேரம் கொடுத்துட்றோம். ஒரு நாளைக்கு 3 நேரம், 7 நாளைக்கும் 21 நேரம் உங்களுக்காக கொடுக்கப்படும்.
ம்.
அந்த 21 நேரத்தை நீங்கள் சோதனை பண்ணணும்.
ம்.
ஒரு லாட்டு வாங்குறீங்க, அந்த லாட்டை விற்கிறீங்க.
ம்.
இதற்கு முன்பாக என்ன லாபம், இதை பயன்படுத்தினதுனால உங்களுக்கு என்ன லாபம், இந்த 7 நாட்களும் உங்களுக்கு சரியாக இருக்கிறதா என்பதை பாருங்கள்.
ம். ம்.
அதை 7 நாளும் சரியாக இருந்து உங்களுக்கு அது சரியாக இருக்கிறதுன்னு தோணுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
ம்.
நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போய்க்கலாம்.
நோக்கி போகலாம். ஆனால் அதுதான் சிறப்பாக இருக்கும். அவங்க பரிசோதித்துட்டுல வர்றாங்க, நம்ம ஜெயிச்சுட்டு வர்றாங்கல்ல.
நானே பணம் கொடுத்தா கொடுங்கன்னு நான் சொல்லலை.
ஆமாம்.
இப்போ நீங்கள் முதல்ல பயன்படுத்தி பாருங்கள்.
ம்.
நீங்கள் எதுக்கு வேணால் பயன்படுத்துங்க.
ம்.
உங்களுக்கு மொத்தம் 21 நேரம் கொடுக்கப்பட்டுரும். 7 3 21 நேரம் நான் அதை கொடுத்துருவேன். அந்த 21 நேரமும் சோதித்து பாருங்கள். உங்களுக்கு இதற்கு முன்பு கொடுத்த வெற்றியை விட இந்த வெற்றி நிச்சயம் அதிகமாகத்தான் இருக்கும்.
ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு பார்த்துட்டு சொல்ல, அடிச்சுல சொல்கிறேன். 48 நாள் கல்யாணம், 120 நாள் குழந்தை உங்களுக்கு நிற்கும் அப்படிங்கிறத சொல்கிறீங்க இல்லையா?
டேட் எழுதி கொடுத்துறோம்ல.
ம்.
ஏன்னா நம்மகிட்ட ஒருத்தர் வந்து இவர்கிட்ட போய் ஜோதிடம் பார்த்தோம், நீங்கள் வந்து எனக்கு நடக்கலைங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு நபர் சொல்லிடக்கூடாது சாமி.
ம். ம்.
என் குருநாதர் சொல்லியிருக்காரு, ஒருத்தனாவது நீ சொன்ன ஜோசியம் பொய்ன்னு சொல்லிட்டா போய் செத்துருன்றுவார்.
ம்.
என்னங்க எப்படி சொல்கிறீங்க? ஒருத்தன், ஒரே ஒரு நபர் நீ பார்த்த ஜோதிடம் சரியில்லை, இது நடக்கவில்லை அப்படின்னு சொன்னால் நீ உயிரோடையே இருக்கக்கூடாது அப்படிம்பார்.
ம். ம்.
ஏங்க அதான் கவரிமான் அப்படிம்பார்.
ம்.
மயிர் நிறுத்தார் வாராதார் கவரிமான் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்.
ஒரு முடி விழுந்துட்டா அந்த கவரிமான் வாழாதுன்னு. ஏன்னா நம்ம ஆஃபீஸர் வேறு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்.
ம். அதான் அதை பற்றி நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம், அதை நேரில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு சந்தேகம் என்ன வருதுன்னா, நல்ல நேரம் காலண்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு கௌரி நல்ல நேரம், அந்த மாதிரி நல்ல நேரம் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் அரசு நேரம் டயத்தில் நல்ல நேரம் இருக்காது. இப்போ நான் எதை எடுத்துக்கிறது?
இந்த நல்ல நேரம்ங்கிறது பொதுவாக வந்து சாமி எல்லா காலண்டர்லேயும் ஒரே நல்ல நேரம் தான் சாமி.
ம். ம்.
யாரும் அதை குறிச்செல்லாம் கொடுக்கறதில்ல.
ம்.
பொதுவாக அதை அடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
திங்கக்கிழமைனாலே இதான் நல்ல நேரம், செவ்வாய்க்கிழமைனாலே இதான் நல்ல நேரம்னு சொல்லிட்டு. யமகண்டத்தில் உங்கள் பறவை அரசு வேலையை செய்யும் பொழுது நீங்கள் ஒரு வேலையை செய்து பாருங்கள், அது வெற்றியே அடையும்.
ம். ம். ம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பட்சிக்கு தான், நீங்கள் பட்சி பார்க்கும் வரைக்கும் மட்டும்தான் உங்கள் பட்சி இயங்காமல் இருக்கும்.
ம். ம்.
உங்கள் பட்சியை நீங்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டால் 100% வெற்றியை கிடக்கும். இந்த படுவட்சி நாட்களில் தான் என்ன சர்க்கரை இல்லை அப்படின்னு, உங்களுக்கு எவ்வளோ தான் சர்க்கரை போடுறது அப்படின்னு ஆரம்பித்தோன்னா நாள் பூரா சண்டையாக இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி படுவட்சி நாட்களில் முக்கியமான பிரயாணங்களை தவிர்த்துருங்க.
ம்.
போய் ஒருத்தர் முக்கியமாக போய் பார்க்கணும் அப்படின்னா அதை தவிர்த்துருங்கன்னு தான் சொல்கிறோம்.
ம்
இந்த பஞ்சபட்சி மெருகேற்றி நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை மக்களுக்கு கொடுக்குறோம். இதை வந்து நீங்கள் எதற்காக வேண்டுமானாலும் பயன்படுத்தி, ஷேர் மார்க்கெட்டுக்காக மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு வீடு கிரகப்பிரவேசத்துக்கோ அல்லது நீங்கள் ஒன்றும் இல்லை, அன்றாட இப்போ பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருக்காங்க இல்லைங்களா, இந்த ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, டெய்லியும் வந்து போய் வசூல் பண்ணுறவங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா.
ம் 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 ம்
தினசரி நீங்கள் செய்யக்கூடிய வேலையை இந்த குறித்த நேரத்தில் அரசுக்குள்ளேயே நம்ம ஒரு நேரத்தை கொடுத்துருவோம்.
ம்
நீங்கள் வந்து அரசு வந்து 2.5 மணி நேரம் இருக்கும் இல்லையா, இந்த பட்சி அதுக்குள்ளே ஒரு வேலையை செய்யும்.
ம் ம் ம்
அந்த 2.5 மணி நேரத்துக்குள்ளே அரசுக்குள் அரசு, அரசுக்குள் துயில், அரசுக்குள் நடை, அரசுக்குள் ஊன், அரசுக்குள் இப்படி அரசுக்குள்ளே 5 வேலை செய்யும்.
ம் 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 ம்
அதில் உங்களுக்கான நேரத்தை நாம் குறித்து கொடுக்கிறோம். அது வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் மீண்டும் நம்மை தொடர்பு கொள்ளுங்கள்.
அது வந்து வீடியோவில் வருமா? நீங்கள் சொல்கிற அந்த இது வந்து வீடியோவில் வருமா?
இல்லை, ஜென்ரல் வீடியோவில் அதை கொடுக்க முடியாது.
ம் ம்
அப்படி கொடுத்தீங்கன்னா வீடியோ 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் போயிடும்.
ஓகே ஓகே ஓகே. ம்
அப்படி கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம மக்கள் வந்து 10 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ம்
ஜென்ரல் வீடியோ வந்து ஜென்ரலாக வந்துடும், 2.5 மணி நேரத்துக்கு என்ன அப்படிங்கிறது வந்துடும்.
ம்
இதை வந்து நம்ம வந்து உங்கள் ஜாதகத்தை நீங்கள் வாட்ஸ்அப் செய்யும் பொழுது உங்களுக்காக தனியாகவே இதை நம்ம முதல்ல அனுப்பிச்சி வச்சிடறோம் வாட்ஸ்அப்பில்.
நிச்சயமாக. ம்
அப்படி வாட்ஸ்அப்பில் இதை அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு இது ஒர்க் அவுட் சாமி, நான் போன வாரம் ஷேர் மார்க்கெட்டில் என்னுடைய வருமானம் 10,000 ரூபாய் அப்படி நீங்கள் வருமானம் 10,000 ரூபாய்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பஞ்சபட்சியை பயன்படுத்தி நீங்கள் கண்டிப்பாக 30,000 ரூபாய் சம்பாதித்திருப்பீர்கள்.
ம் அந்த டைம் முடியலங்குள்ளேயும்.
ஆமாம், 20,000 ரூபாய் லாபம் தானே.
ம் ஆமாம், லாபம் தான்.
அதை பார்த்து விட்டு திரும்ப வாருங்கள் தான் சொல்கிறோம்.
சரி, ஓகே.
நான்
இப்போ திருமணம்னு ஒரு விஷயம் இருக்குது சாமி. நீங்கள் இப்போ பால் காய்ச்சல சொல்லிட்டீங்க. திருமணமெல்லாம் வந்து அந்த முகூர்த்த நாளில் வைப்பாங்க, ஒரு அந்த முகூர்த்த நேரத்தில் வைப்பாங்க. முகூர்த்த நேரம்னு ஒன்று இருக்குது, அதில் வைப்பாங்க. அப்போ அந்த அரசு பஞ்சபட்சி இருக்கு இல்லையா, அந்த டயத்தை திருமணத்துக்கு பயன்படுத்திக்கலாமா?
அரசு நேரத்தில் திருமணம்ங்கிறது வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை நடக்கக்கூடிய நேரம். அரசு வேலையில் செய்யும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை நீங்கள் வந்து திருமணத்தை அரசு வேலையில் செய்கிறது அப்படிங்கிறத ஒன்றை விட திருமண மண்டபத்துக்கு கிளம்புறோம் இல்லையா, அந்த நேரத்துக்கு அரசு வேலையில் கிளம்ப வேண்டும்.
ம் ஓகே.
நீங்கள் மண்டபத்துக்கு போயிட்டீங்கன்னா கணக்கில்லை.
ம்
அதுக்கப்புறமேல வந்து உங்களுக்கு வந்து அது வந்து ஃபுல்லாகவே திருமணம் தான். வீட்டிலிருந்து புறப்படுறோம் இல்லையா மண்டபத்துக்குன்னு, அந்த கிளம்பும் நேரம் அரசு வேலையாக இருக்க வேண்டும்.
மண்டபத்துக்கு கிளம்புறோம். ஆமாம். ம்
அதே போல் அங்கேருந்து அந்த விருந்துக்கெல்லாம் போவாங்க.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னா விருந்துக்கு போய் நிறையா வீட்டில் சண்டை வரும்.
ம்
இவங்க ஒன்று சொல்ல பொண்ணை பற்றி, இவங்க ஒன்று சொல்ல, ஏதாவது ஒன்று கிண்டல் பண்ண, அன்றைக்கி தான் அவன் சொந்தக்காரன் முதல் நாள் சோறு ஓட்ட அன்றைக்கி என்ன சொன்னான் அப்படின்னு நம்மளால் வாழ்க்கை பூரா திடீர்னே கிடப்பான்.
ம் ம் ம்
இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போகிறீங்கன்னா அரசு வேலையில் கிளம்புங்கள்.
ம்
நீங்கள் அரசு வேலையிலேயே போய் சேரணும்னு இல்லை.
ம்
கிளம்பும்போது 4 மணி நேரம் ட்ராவல் அப்படின்னா அரசு வேலையில் கிளம்பி அரசு வேலையில் போக முடியாது.
ம் ம் ம்
அப்போது நீங்கள் துவங்குவது அரசு வேலையாக இருக்க வேண்டும்.
ம்
அது நடக்கிறது எந்த வேலையில் வேணால் நடக்கட்டும். இல்லை பர்டிகுலராக நான் போய் பணம் எடுக்க போகிறேன் அப்படின்னா பேங்க் ரொம்ப தூரம் இல்லை, அது அரசு வேலையில் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நிச்சயமா நிச்சயமா. ம் நிச்சயமா.
அந்த மாதிரி நீங்கள் இதை பிரித்து பார்த்து இதை செய்து கொள்ள வேண்டும்.
பஞ்சபட்சியை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நேயர்கள் பார்க்குற நேயர்களுக்கு அது ரொம்ப எளிமையாக புரிஞ்சிருக்கு. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. இங்கே வந்து நம்ம நேயர்களுக்கு விளக்கம் அளித்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க சாமி.
நிச்சயமாக அதாவது இதன் வாயிலாக மக்களுக்கு நம்ம ஒரு விஷயத்தை சொல்வது, மக்கள் அதை செய்து பார்த்து ஏற்கனவே செய்துக்கிட்டு இருக்கிற வேலையை கொஞ்சம் மாற்றி செய்து கொள்வதற்குத்தான் நாம் வழி சொல்கிறோம். மக்களுக்கு என்ன வேணுங்கிறத தேடி தேடி கேட்டு அதை எங்கள் ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்குறீங்க பார்த்தீங்களா? உண்மையிலே நீங்கள் ரொம்ப மக்களுடைய நல்ல புண்ணியங்கள் நிறைய நீங்கள் வாங்கிக்கிறீங்க.
நிச்சயமா சார்.
ஏன்னா நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கு தான் நம்ம பதில் சொல்ல போகிறோம்.
ம் ம்
நீங்கள் கேட்குற கேள்வி மக்களுக்கு என்ன தேவைப்படும்னு கேட்குறீங்க இல்லையா, அதுவே ஒரு பெரிய ஒரு விஷயம்.
ம்
உண்மையிலேயே உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். எல்லாவற்றிற்கும் எல்லோருக்கும் என் அப்பன் சொக்கநாதனும் அப்பன் பழனியப்பனும் எல்லா வளங்களையும் கொடுக்கட்டும். பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க, சுகமே சொல்க சாமி.
சுகமே சொல்ல சார்.